வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம kanyakumari Propertyயில் தக்கலை ஜங்ஷன் பக்கத்திலேயே ஒரு அட்டகாசமான வீட்டு மனை ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இது மொத்தம் இருபத்தாறு சென்ட் லேண்டு, நல்ல அகலமான பாதையோட சுற்றிலும் வீடுகளோடு இருக்கக்கூடிய ஒரு லேண்டுங்க. இந்த லேண்டானது Thuckalay police station and court back சைட்லேயே இருக்குங்க. ஒரு சேஃபான அதே சமயம் லேண்டோட ப்ரைஸ் வருங்காலத்தில் உயரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு லேண்டுங்க. இந்த அட்டகாசமான இருபத்தாறு சென்ட் லேண்டுக்கு நம்ம செல்லர் சொல்லுற விலை ஒரு சென்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் தாங்க. வாங்க வந்து லேண்டை பாருங்கள். உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருந்தா செல்லர்கிட்ட பேசி ப்ரைஸை மேலும் கம்மி பண்ணி தரோம். இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் இருக்க உடனே கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் தக்கலை மெயின் ஏரியாவில் லேண்டு தேடிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.